இன்று நாம ஒரு அழகான மற்றும் அறிவுபூர்வமான கதை கேட்கப் போகிறோம். அதுதான் சிலம்புவின் பாடம். இந்த கதையில் முதிய சிங்கம் சிலம்பு, அதன் மகன் சிங்கா, குட்டி சிங்கங்கள் மற்றும் சிரிப்பு வைக்கும் தண்ணி கழுதை, புத்திசாலி முயல்கள், வால்டோ ஓநாய், சில்லி சிட்டுக்குருவி எல்லோரும் சேர்ந்து நடிக்கும் ஒரு அற்புதமான கதை. இந்த கதையிலிருந்து நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை பாடம் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். வலிமை மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் நம்பிக்கையான நண்பர்களும் வாழ்க்கையில் மிக முக்கியம். அப்புறம் சொல்ல சொல்ல உங்கள் அசை போட்டு தூக்கத்துக்கும் ஒரு இனிமையான கதை. அப்படியென்றால் பசுமை காட்டுக்குள் நம் கதையின் பாத்திரங்களை சந்திக்க தயார்தானே? வாங்க, நம்ம சிலம்பு, சிங்கா, தண்ணி கழுதை மற்றும் நண்பர்களோடு ஒரு அற்புதமான பயணத்துக்குள் செல்வோம். ஒரு காலத்தில் அடர்ந்த காடு ஒன்றில் சிலம்பு என்ற முதிய சிங்கம் வாழ்ந்தது. சிறுவயதில் அதைக் கண்டு காடு முழுக்க பயந்து நடுங்கும் விலங்குகள். ஆனால் இப்போது வயதாகி விட்டதால் மெதுவாக நடக்க மட்டுமே முடிந்தது. சிலம்புவின் மகன் சிங்கா இளம் மற்றும் வலிமையான சிங்கம். ஆனால் அனுபவம் குறைவது. சிங்கா தன் அப்பாவிடம் காடின் நிர்வாகத்தை கற்றுக்கொண்டு வருகிறான். அவர்களுடன் மூன்று சுட்டிதனமான குட்டி சிங்கங்கள் லில்லி, லுக்கா, லென்னி விளையாடிக் கொண்டே எப்போதும் அலைந்து கொண்டு இருப்பார்கள். ஒரு பசுமை காலை குட்டி சிங்கங்கள் நதிக்கரை அருகே விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு கள்ளமான ஓநாய் வந்தது. அதன் பெயர் வால்டோ. வால்டோ சிங்கக் குட்டிகளிடம் வில்லத்தனமாக சொன்னான், உங்க அப்பாவும் தாத்தாவும் சொல்றதை எதுக்கு கேட்கிறீங்க? நீங்க சிங்கங்க, நீங்களே முடிவு பண்ணணும். வா, நான் உங்களுக்கு ரொம்ப ருசியான முயல்களை காட்டுறேன். குட்டி சிங்கங்களுக்கு அந்தக் கதை மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அவர்கள் ஓநாயை பின்தொடர தயாராக இருந்தார்கள். அதே நேரத்தில் வானத்தில் பறந்து கொண்டிருந்த சில்லி என்ற ஒரு சிறிய சிட்டுக்குருவி இந்த விஷயத்தை கவனித்தது. அது உடனே பறந்து சென்று முதிய சிங்கம் சிலம்புவை எச்சரித்தது. சிலம்புவே, வால்டோ உங்கள் குட்டிகளை கெட்ட வழியில் அழைத்துச் செல்கிறான். அந்த இரவு வால்டோ மீண்டும் குட்டி சிங்கங்களை சந்தித்து அவனை பின்தொடரச் சொன்னான். அவர்களும் ரெடியாயிருந்த நேரத்தில் திடீரென சோமு கழுதை ஓநாய் முகமூடி அணிந்து கொண்டு காடிலே நடனமாடி பாட்டு பாட ஆரம்பித்தது.
அந்த காட்சியைக் கண்ட குட்டிகள் சிரிச்சு சிரிச்சு சுருண்டு போனார்கள். வால்டோ குழம்பியது. சட்டென்று முயல்கள் பின்னாலிருந்து ஓடி வந்து வலை போட்டு அதைச் சிக்க வைத்தார்கள். வலிமை மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் நல்ல நட்பும் வாழ்வில் மிக முக்கியம். எப்போதும் குடும்பத்தையும் நம்பிக்கையான நண்பர்களையும் பேச்சை கேளுங்கள், அவர்கள் எப்போதும் உங்களை பாதுகாப்பார்கள். அதிலிருந்து குட்டி சிங்கங்கள் பாடம் கற்றுக்கொண்டார்கள். வால்டோ இனிமேல் பொய்கள் பேச மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்த பின் கழுதை மாலை அணிவித்து சிரிப்போடு திரும்ப அனுப்பியது. அதன் பிறகு சிலம்புவின் குடும்பமும் முயல்கள், சிட்டுக்குருவி சில்லியும் நம்ம சிரிப்பு கழுதையும் மகிழ்ச்சியாய் ஒற்றுமையோடு வாழ்ந்தார்கள். இதன் மூலம் நம் கற்றுக்கொள்வது, வலிமை விட புத்திசாலித்தனமும் நட்பும் குடும்பத்தின் பராமரிப்பும் முக்கியம்.